தென்னிந்திய ஆன்மீகத்தின் தூணாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் அமைந்துள்ளது. திருவண்ணாமலை திருக்கோவில் சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குகிறது. சரி, இந்த திருவண்ணாமலை திருக்கோவில் யாரால் கட்டப்பட்டது என்கிற கேள்விக்கு ஒற்றை பதிலில் சொல்லிவிட முடியாது. இந்த கோவில் இவ்வளவு பிரம்மாண்டமாக யார் யாரால் கட்டப்பட்டது, எப்படி கட்டப்பட்டது, இதன் ஆதி உருவாக்கம் என்ன, யாரால் வளர்ந்தது போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஆண்டாண்டு காலமாக பக்தர்களை காந்தம் போல் கவர்ந்து வரும் புனித திருத்தலம் இன்றும் அலையலையாய் கோடிக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றனர். வேறு எந்த கோவிலுக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த கோவிலுக்கு உள்ளது. அதுதான் திருவண்ணாமலை மலை. இந்த மலைதான் இந்த கோவிலினுடைய தனித்துவம். அடிமுடி காணாதபடி ஆக்ரோஷமாக தீப்பிழம்பாக நின்ற ஈசன் மனம் குளிர்ந்து மலையாக மாறிய இடம்தான் திருவண்ணாமலை. இந்த தலத்தின் மூலவர் அண்ணாமலையார், அம்பிகை உண்ணாமலையம்மன். நினைத்தாலே முக்தி தரும் தலம் என்ற பெருமை கொண்ட ஒரே தலம் நம் திருவண்ணாமலை திருத்தலம். இந்த கோவிலின் வரலாறு ஆழ்ந்த ஆன்மீக மரபுகளும் அரசாட்சியின் பரம்பரைகளாலும் இணைந்துள்ளது. இந்த தலத்தினை நால்வர் என்று சொல்லப்படக்கூடிய அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகியோர் பதிகங்களை பாடியுள்ளார்கள். அப்படிப்பட்ட புண்ணிய ஸ்தலம்தான் இது. இந்த தலத்தின் மூலவர் சிவபெருமான் என்றாலும் இங்குள்ள முருகன் மீது அருணகிரிநாதர் பாடல்களை பாடியுள்ளார். இந்த தலத்தில் உள்ள மலை எல்லா யுகங்களிலும் அழியாமல் இருப்பதாகவும் இந்த மலையே சிவபெருமான் தான் என்றும் நம்பப்படுகிறது. இதனால் இந்த மலையை வலம் வருவதை வழக்கமாக கடைபிடித்து வருகின்றனர். இப்படி இந்த மலையை வலம் வருதலைத்தான் கிரிவலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கிரிவலமானது மலையை சுற்றி 14 கிலோமீட்டர் வலம் வருவதை குறிக்கிறது. லிங்கோத்பவ புராணத்தின் அடிப்படையில் பிரம்மா விஷ்ணு இருவரும் சிவனின் முடிவில்லா ஜோதி ஸ்வரூபத்தை அறிய முடியாமல் இருந்த கதை இந்த மலையுடன் தொடர்புடையது. இந்த கதையே கோவில் கட்டிட வளர்ச்சிக்கான ஒரு ஆன்மீக தலமாக மாறியது. திருவண்ணாமலை ஆலயம் இப்போது 24 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. ஆனால் இதிகாச காலத்தில் மகிழ மரத்தடியில் ஈசன் சுயம்புலிங்கமாக தோன்றினார். அதனால்தான் திருவண்ணாமலை தலத்தில் மகிழ மரம் தல விருட்சமாக உள்ளது. முதல் மற்றும் இரண்டாம் நூற்றாண்டுகளில் மகிழ மரத்தடியில் சுயம்புலிங்கம் சிறு மண்சுவர் கோவிலாக இருந்தது. 4ஆம் நூற்றாண்டில் கருவறை செங்கல்லால் கட்டப்பட்டது. 5ஆம் நூற்றாண்டில் அது சிறு ஆலயமாக மேம்படுத்தப்பட்டது. 6, 7 மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகளில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வராலும் அண்ணாமலையார் பாடப்பெற்றார். அப்படி பாடப்பெற்ற போது கூட அண்ணாமலையார் செங்கல் கருவறையில்தான் இருந்தார்.
ஆலயமும் ஒரே ஒரு அறையுடன் தான் இருந்தது. 6, 8ஆம் நூற்றாண்டுகளில் பல்லவர்களால் ஆரம்ப கட்டமைப்பு உருவானது. முதற்கட்டமாக பல்லவ அரசர்கள் சிறிய சிவசன்னதிகளுடன் இந்த ஸ்தலத்தை உருவாக்கினார்கள். பிறகு 9ஆம் நூற்றாண்டில் சோழ பேரரசு செல்வாக்கு பெற்றபோது திருவண்ணாமலை ஆலயம் மாற்றம் பெற தொடங்கியது. 817ஆம் ஆண்டு முதல் ஆதித்ய சோழ மன்னன் செங்கல் கருவறையை அகற்றிவிட்டு கருங்கல்லால் ஆன கருவறையை கட்டினார். பிறகு ஒரு காலகட்டத்தில் அந்த கருவறை மகிழ மரத்தடியில் இருந்து தற்போதைய இடத்திற்கு இடமாறியது. 10ஆம் நூற்றாண்டில் கருவறையை சுற்றி முதல் மற்றும் இரண்டாம் பிரகாரங்கள் கட்டப்பட்டன. சோழ மன்னர்களின் வாரிசுகள்தான் இந்த பிரகாரங்களை கட்டினார்கள். அப்போதே திருவண்ணாமலை ஆலயம் விரிவடைய தொடங்கியிருந்தது. 11ஆம் நூற்றாண்டில் கோபுரங்கள் எழத் தொடங்கியது. முதலாம் ராஜேந்திர சோழன் கொடிமர ரிஷி கோபுரத்தையும் சுற்றுச்சுவர்களையும் கட்டினார். 1063ஆம் ஆண்டு வீரராஜேந்திர சோழ மன்னனால் கிளிகோபுரம் கட்டப்பட்டது. இதனால் திருவண்ணாமலை ஆலயம் கம்பீரம் பெற தொடங்கியது. 12ஆம் நூற்றாண்டில் மூன்றாம் குலோத்துங்க சோழ மன்னர் உண்ணாமலை அம்மனுக்கு தனி சன்னதி கட்டினார். 13ஆம் நூற்றாண்டில் சிறு சிறு சன்னதிகள் உருவானது. சோழ மன்னரிடம் குறுநில மன்னராக இருந்த பல்லவராஜா கோப்பெருஞ்சிங்கன் ஆகியோர் இந்த சன்னதிகளை கட்டினார்கள். அதோடு ஏராளமான நகைகளையும் திருவண்ணாமலை கோவிலுக்கு அவர்கள் வழங்கினார்கள். 9ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டுகளில் சோழர்களால் திருவண்ணாமலை கோவில் பெரும் வளர்ச்சி அடைந்தது. அதன் பிறகு 14ஆம் நூற்றாண்டு திருவண்ணாமலை ஆலயத்திற்கு மிக முக்கியமான காலகட்டம். அந்த நூற்றாண்டில்தான் வடக்கு, தெற்கு, மேற்கு பகுதிகளில் கோபுரங்கள் கட்டப்பட்டது. 1340ஆம் ஆண்டு முதல் 1374ஆம் ஆண்டுக்குள் இந்த மூன்று கோபுரங்களும் கட்டப்பட்டது. ஹொய்சால மன்னர் வீரவல்லாளன் இந்த திருப்பணிகளை செய்து முடித்தார். 15ஆம் நூற்றாண்டில் திருவண்ணாமலை ஆலயத்திற்கு நிறைய பேர் தானமாக நிலங்களை எழுதி வைத்தார்கள். திருவண்ணாமலை ஆலயம் பொருளாதாரத்தில் மேம்பாடு பெற்றது இந்த நூற்றாண்டில்தான். 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயருக்கு திருவண்ணாமலை கோவில் மிகவும் பிடித்து போய்விட்டது. திருவண்ணாமலை ஆலயத்தை மிக பெரிய ஆலயமாக மாற்றி அமைத்த பெருமைக்கு சொந்தக்காரர் இவர்தான். அவர் 20 பெரிய திருப்பணிகளை செய்திருக்கிறார். அந்த திருப்பணிகள் ஒவ்வொன்றும் இன்றும் திருவண்ணாமலையில் கிருஷ்ணதேவராயரை நினைவுபடுத்தி கொண்டிருக்கின்றன. 217 அடி உயரத்தில் கம்பீரமாக ஓங்கி உயர்ந்து நிற்கக்கூடிய கிழக்கு ராஜகோபுரம், சிவகங்கை தீர்த்தக்குளம், ஆயிரங்கால் மண்டபம், இந்திர விமானம், விநாயகர் தேர், திருமலைத்தேவி அம்மன், சமுத்திரம் என்ற நீர்நிலை, 7ஆம் திருநாள் மண்டபம், சன்னதியில் உள்ள 2 கதவுகள், வாயில் கால்களுக்கு தங்கமுலாம் பூசியது, உண்ணாமலையம்மன் ஆலய வாயில்கால்கள் கதவுக்கு தங்கமுலாம் பூசியது. உண்ணாமலையம்மன் சன்னதிக்கு முன் ஆறா அமுத கிணறு வெட்டியது. அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கும் கிருஷ்ணராயன் என்ற பெயரில் பதக்கம் செய்து கொடுத்தது. நாகாபரணம், பொற்சிலை, வெள்ளிக்குடங்கள் போன்றவை கிருஷ்ணதேவராயரின் முக்கிய திருப்பணிகள். 1529இல் கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து தஞ்சை மன்னர் செவ்வப்ப நாயக்கர் கிழக்கு ராஜகோபுரத்தை 1590இல் கட்டி முடித்தார். இதற்கிடையிடையே குறுநில மன்னர்களும் சிவனடியார்களும் சிறு சிறு கோபுரங்களை கட்டினார்கள். பேகோபுரம், அம்மணி அம்மாள் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், வல்லாள மகாராஜா கோபுரம் ஆகியவை அதில் மிகவும் குறிப்பிடத்தக்கவை. இன்று 9 கோபுரங்களுடன் திருவண்ணாமலை கோவில் அழகுற காட்சியளிக்கிறது. திருவண்ணாமலை திருக்கோவில் பல்லவர்கள், சோழர்கள், விஜயநகர பேரரசு, நாயக்கர்கள் என பல்வேறு அரசர்கள், சிவனடியார்கள், பக்தர்கள் மற்றும் புலவர்களின் ஒத்துழைப்பால் உருவான ஒரு சங்கமமாக விளங்குகிறது. கோபுரங்கள் அனைத்தும் 1370இல் கட்டத் தொடங்கப்பட்டு 1590ஆம் ஆண்டில் முடிக்கப்பட்டுள்ளது. கோபுரங்கள் கட்டி முடிக்க 220 ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில்தான் ஆலயத்தினுடைய மொத்த கட்டமைப்பும் கட்டி முடிக்க சுமார் 1000 ஆண்டுகள் ஆகியிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மன்னர்கள் மட்டுமல்லாமல் மகாராணிகள், இளவரசர்கள், இளவரசிகள், சிற்றரசர்கள், ஜமீன்தார்கள், அரசு பிரதிநிதிகள், சித்தர்களும் இந்த ஆலயத்தின் திருப்பணிகளில் முக்கியமான பங்கு வகித்திருக்கிறார்கள். சோழ, பாண்டிய, பல்லவ, ஹொய்சால, சம்புவராய, விஜயநகர, தஞ்சை மன்னர்கள் போட்டி போட்டு செய்த திருப்பணிகள்தான் திருவண்ணாமலை தலத்தை நோக்கி மக்கள் அலையலையாக வர உதவி செய்திருக்கிறது. 14ஆம் நூற்றாண்டில் இருந்து 17ஆம் நூற்றாண்டு வரை திருவண்ணாமலை நகரம் பல்வேறு போர்களை சந்தித்துள்ளது. இருந்தாலும் அதற்கு இடையிடையே அண்ணாமலையாரினுடைய அருளால் கோவில் திருப்பணிகள் நடந்தது. சுமார் 150 ஆண்டுகளாக நகரத்தார் செய்த பல்வேறு திருப்பணிகள் மிகவும் போற்றப்படக்கூடியவை. அதாவது நாட்டுக்கோட்டை நகரத்தார் அல்லது செட்டியார் சமூகம் என்று இவர்களை அழைக்கின்றனர். சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நாட்டுக்கோட்டை நகரத்தார் திருவண்ணாமலையில் குடியேறினார்கள். மன்னராட்சி முடிவுக்கு வந்த பிறகு திருவண்ணாமலை ஆலயத்தில் மாபெரும் திருப்பணிகள் செய்த பெருமையும் சிறப்பும் நாட்டுக்கோட்டை நகரத்தாருக்கு உண்டு. 1179ஆம் ஆண்டு கட்டப்பட்ட உண்ணாமலை அம்மன் ஆலயத்தை முழுமையாக அகற்றிவிட்டு புதிய சன்னதியை நாட்டுக்கோட்டை நகரத்தார்தான் கட்டி கொடுத்தனர். அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோவிலை முழுமையாக திருப்பணி செய்து 1903, 1944 மற்றும் 1976 ஆகிய ஆண்டுகளில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் கும்பாபிஷேகம் நடத்தி வைத்திருக்கின்றனர். மன்னர்களில் கிருஷ்ணதேவராயரும் பல்லவ மன்னன் கோப்பெருஞ்சிங்கனும் செய்த திருப்பணிகள் அளவிட முடியாதது. கிருஷ்ணதேவராயர் மிக முக்கியமான பங்களிப்பாளராக வரலாற்றில் இடம்பெற்றுள்ளார்.
இன்று நாம் திருவண்ணாமலை ஆலயத்தை வியந்து பார்க்கிறோம் என்றால் அதற்கு இந்த இரு மன்னர்களிடம் இருந்த அண்ணாமலையார் மீதான பக்தி தான் காரணம். எத்தனையோ மன்னர்கள் திருப்பணி செய்து இருந்தாலும் வல்லாள மகாராஜா மீது அண்ணாமலையாருக்கு தனிப்பட்ட முறையில் பாசம் அதிகம் இருந்தது. அதற்கு காரணம் வல்லாள மகாராஜா வாரிசு எதுவும் இல்லாமல் தவித்ததுதான். திருவண்ணாமலையை ஆட்சி செய்த அந்த மன்னன் மீது இரக்கப்பட்ட அண்ணாமலையார் அவரை தன் தந்தையாக ஏற்றுக்கொண்டார். அந்த மன்னனின் மகனாக மாறி அற்புதங்கள் பல செய்தார். அது மட்டுமல்லாமல் வல்லாள மகாராஜா மரணமடைந்த போது அவருக்கு இறுதி சடங்குகள் அண்ணாமலையார் சார்பில் ஆண்டுதோறும் வல்லாள மகாராஜாவுக்கு மாசி மாதம் மாசி மகத்தன்று அண்ணாமலையார் திதி கொடுத்து வருகிறார். ஒரு மகன் தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அண்ணாமலையார் இன்றும் செய்து வருகிறார். பல்வேறு நகரங்களில் இருந்தும் ஊர்களில் இருந்தும் எண்ணற்ற சித்தர்கள் இந்த நகருக்கு வந்து வாழ்ந்து சமாதி அடைந்துள்ளார்கள். அவர்களில் ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சாமிகள், குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்களின் சமாதிகள் கிரிவல பாதையில் அமைந்திருக்கிறது. ஆன்மீகத்திலும் வரலாற்றிலும் புகழ்பெற்ற இடமாக திகழ்கிறது திருவண்ணாமலை. அந்த வகையில் நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை திருத்தலம்.